Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, palm oil எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக ரேஷன் கடையிலேருந்து வாங்குகிற palm oil வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டீங்க. இதில் வந்து பித்தம் அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் யூஸ் பண்ணாமல் யாருக்காவது கொடுத்துடுவீங்க. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள்.
palm oil சுத்தம் பண்ணுறதுல எனக்கு ரெண்டு மெத்தட் தெரியுங்க. இன்றைக்கி ஒரு மெத்தட் வந்து நான் செஞ்சு காட்டுறேன், இன்னொன்று வந்து சொல்கிறேன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவும் நம்ம எண்ணெய் காசுறதுனா நல்லா அடிகனமான பாத்திரத்தில் காசுனோம்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் தான் வந்து நம்ம எப்பயுமே எண்ணெய் காசணும். இப்போ palm oil கட் பண்ணி கடாயில் ஊற்றிக்கலாம். தீ வந்து அதிகமாகவே வச்சுக்கோங்க, கம்மியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலை விட இது வந்து நெய் மாதிரி இருக்குது. இந்த கலரே பார்த்திங்கன்னா நெய் கலரில் இருக்குது. ஆனால் சன்ஃப்ளவர் ஆயில் இப்படி இருக்காது, தண்ணி மாதிரி இருக்கும். நல்லா இதை வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடாக சூடாக இந்த எண்ணெய் வந்து கரையும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு வரும். ஃபுல்லுமே இதெல்லாமே கரைஞ்சிடும். இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வந்து புளி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொட்டை எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதில் இந்த அளவுக்கு, அதாவது நான் ஒரு பாக்கெட் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதுக்கு இந்த அளவுக்கு புளியும் உப்பும் போதும். வச்சு நல்லா உள்ளே வந்து அந்த உப்பு வெளியில் வராத அளவுக்கு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம டைரெக்டாக அந்த கலர் எல்லாமே மாறினதுக்கப்புறம் எண்ணெய்க்குள்ளே சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு அதிலிருந்து பபுள்ஸ் வரும். பபுள்ஸ் வந்து நல்லா அடங்கணும். இந்த புளி போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்குது. இது நல்லா கரிஞ்சு வர கலரில் வந்து நம்ம எடுக்கணும். புளி கலரே சேஞ்ச் ஆகிடும். அப்போ தான் வந்து இந்த புளியோட சாறு எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கி எண்ணெயில் இருக்க பித்தத்தை முறிச்சு எடுக்கும். இதோட கொஞ்சம் ஒரு சுன் ஒரு சின்ன துண்டு வந்து நீங்கள் இஞ்சி ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி புளியும் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இன்னொரு மெத்தட் சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, இஞ்சி, இது ரெண்டு, அதாவது கருவேப்பிலை அப்படியே போட்டுருங்க, இஞ்சியை நசுக்கி போடுங்க. இது ரெண்டுமே போட்டு கூட நீங்கள் காய்ச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி புளி போட்டும் காய்ச்சி எடுக்கலாம். எனக்கு வந்து இந்த ரெண்டு மெத்தட் தெரியும். நான் இதில் ரெண்டுமே மாற்றி மாற்றி பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பொரிஞ்சு வந்துடுச்சு. அந்த கருவேப்பிலை என்ன சொன்னேன் இல்லைங்களா, அதோட லைட்டாக உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்படியே டைரெக்டாக எண்ணெயிலே உப்பு போட்டுருங்க, ஒன்றும் ஆகாது. இப்போ ஃபுல்லுமே புளியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா எண்ணெயை ஆற விட்டுட்டு வடிகட்டி எடுத்துட்டோம்னா எண்ணெய் வந்து சுத்தமாயிடும். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து தாளிக்க யூஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து வீட்டில் நான்வெஜ்ஜு செஞ்சோம்னா சிக்கன் வறுக்கிறதுக்கு, மீன் வறுக்கிறதுக்கு அந்த மாதிரி இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து திரும்பவும் அந்த எண்ணெயை யூஸ் பண்ண மாட்டோம், தூக்கி போட்டுருவோம். அதனால் அந்த மாதிரி ஐட்டமுக்கு வந்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த எண்ணெய் வந்து ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு பித்தமோ, அதாவது வாந்தி, மயக்கம் இது எதுவுமே வராது. நம்ம புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.